டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய அதை நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் சிங்கிள் ஓனருங்க எழுநூறு அஞ்சிலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் டிஎன் எழுபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க இந்த மஹேந்திரா ஃபைஸோன் ஃபைடிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைடிஏ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே